பணம் கேக்குறாங்க இப்போ வந்து அவரோட வளர்ச்சிக்கு நீ الاردنيا இருக்கீங்க ரொம்ப சந்தோஷப்படுறீங்க இப்போ வந்து பணம் பணம் கொடுத்தாதான் உங்களுக்கு சீட் தரணும் சொல்றாங்க அது எப்படி நீங்க பாக்குறீங்க ஹலோ ப்ரோ அல்மா பத்திரிகை சகோதரர்களே நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் நான் ஒரு பத்திரிகை துறையில் இருந்தவன் பியாவாக இருந்தவன் சில காலமாக நான் ஒரு சினிமாவை விட்டு என்னுடைய பகுதிகளில் கலப்பை மக்கள் இயக்கம் என்னும் ஒரு இயக்கத்தை தொடங்கி அந்த பகுதிகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் கலையரங்குகள் வகுப்பறைகள் விளையாட்டு அரங்குகள் இப்படி ஒரு மக்களை சார்ந்து ஒரு சிறந்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன் அந்த அடிப்படையில் எனக்கு வந்து உங்கள் அனைவருக்கும் தெரியும் நிறைவேற கேட்டாங்க அப்பவுமே அதிகபட்சமாக அரசு பள்ளிகளுக்கு நான் வந்து கலையரங்கம் கட்டி கொடுத்ததால் ஆஹ் அமைச்சர் அன்பில் பொய்யாமி அவர்கள் எனக்கு வந்து சிறந்த கல்வி சேவை விருதை அவரும் சபாநாயகர் அவர்களும் திருநெல்வேலியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில எனக்கு அந்த ஒரு விருதை தந்ததை மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைச்சேன் அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன நடந்ததுன்னா தமிழக அரசு சார்பாக அனைத்துக் கட்சி கூட்டத்துல நான் தொடங்கி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் தான் எனக்கு கலப்பை மக்கள் வைத்தோம் எனது இயக்கத்தையும் ஒரு கட்சியாக அங்கீகரித்து அவங்க வந்து அவங்களுடைய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு என்ன அழைத்தார்கள் அனைத்து என்னுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டார்கள் தென்பகுதியில் உள்ள பிரச்சனைகளை பற்றி எல்லாம் நான் சொன்னேன் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறத பற்றி என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் ஒரு சிலர் கேட்கும் போது எனக்கு அன்னைக்கு அன்னைக்கு எனக்கு ஒரு அவசரமா கூடுக்கு அந்த ஒரு சில அடிக்கடி இந்த ஸ்கூல் விழாக்கள் அது இது கலந்துக்கிறாங்களா அந்த அப்பாயின்மெண்ட் இந்த நண்பர்களை கலந்துக்கிறேன் இந்த தடவையாவது எப்படியாவது பண்ணி பாபு சொன்ன உடனே நான் வந்து நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய இயக்கம் எப்படி செல்வகுமார் சார் அதாவது விஜய் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு போயிருக்காரு பெரிய அளவில் நிற்கிறாரு அரசியலில் வர்ற எலெக்ஷன் நிற்கிறத அறிவிச்சிருக்காரு நீங்க வந்து அவரை சின்ன குழந்தையிலிருந்து வளர்த்தவர் அவர் ஹீரோவா ஆகிறதுக்கு அன்னைக்கு பாடுபட்டவர் இப்போ ஏன் அவர் அவர் கூட அவர் சக்சஸ் ஆகிற வரைக்கும் அவர் கூட இருந்துட்டு இப்போ அவர் அரசியலுக்கு போன பிறகு அவர் கூட ஏன் இல்லை

ஒரு கடனோ பிரச்சனையோ இல்லாம அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு எனக்கு உழைப்பு மீது அதிக நம்பிக்கை அந்த நம்பிக்கையை வைத்துக் கொண்டு நான் வந்து அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் விஜய் அவர்கள் கூட இருக்கும்போது நான் வந்து அதிகமாக சர்வீஸ் செய்வதற்கு என்னன்னா அவங்க அப்பாவும் சரி அவரும் சரி என்னை விட்டு என்ன வேலை பார்க்க வைப்பாங்க அந்த அடிப்படையில் எனக்கு இருந்த என் திறமையை வைத்து நான் பத்திரிகை பேசிக் பத்திரிகை அதனால நான் இப்படியாக மக்களுக்கு ஒரு சிறந்த தொண்டாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் விஜய் அவர்கள் பயணப்பட்டது ஒரு காலகட்டம் என்றால் அடுத்த காலகட்டம் என்னுடைய படி ஒரு நல்ல சர்வீஸ்ல இருக்கணுங்கிறது தான் நீங்க கன்னியாகுமரி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா நீங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு விருது அரசு சார்பாகவும் கலைக்கிறதே வாங்கிடுச்சு மிக சிறந்த அளவில் என்னுடைய தொண்டு போயிட்டு இருக்கு அதனாலதான் இப்பொழுது சமீபத்தில் நடந்த ஒரு அந்த தென்குமரி கல்விக் கழகத்துல செயலாளராக போட்டிட்டு சிவஞ்சாயத்தினர் அவங்க பேர்ல அந்த கல்லூரி இருந்து வைகுண்டர் பாலிடெக்னிக் எல்லாமே இருக்கு அதுக்கு செக்ரட்டரியா அதிக ஓட்டு வித்தியாசத்துல நான் ஜெயித்தது காரணமே நான் செய்து கொண்டு அந்த தொண்டுதான் விஜய் வந்து நிச்சயமாக பெருசா வர வேண்டும் ஏன்னா அவர் என்னுடைய கூட பிறந்த சகோதரர் மாதிரி அவர் வளர்ச்சி எனக்கு பிடிக்கும் ஏன்னா என் கூட இருந்தவங்க வளர்ந்த எனக்கு நல்லது தானே அவருக்கு வேலை பார்த்தது வளர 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 நான் அதை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறேன் கூப்பிடணும் இல்லையா அதை பத்தி எப்படி சொல்றது இல்ல இல்ல நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் நீங்க இப்போ வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி அடுத்த வருஷம் வந்து தேர்தல் வரப்போகுது

செலவுமா சார் நீங்க விஜய் சார் கூட ரொம்ப வருஷம் கூட இருக்கீங்க அவருடைய பலம் என்ன எல்லாம் தெரியும் ரெண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் அவர் சட்டசபையில் சிஎம்மா ஜெயிப்பாரா தனித்து போட்டியிடணுமா கூட்டணி பண்ணுமா இல்ல அது கொடுத்த தேர்தலையாவது சிஎமாக ஜெயிப்பாரா உங்களுடைய இன்னும் ஓட்டம் எப்படி இருக்கு இல்லை அவர் ஒரு ப்ரெஸ் கேண்டி ரேட்டு நீங்கள் தமிழக மக்கள்கிட்ட இருந்து நான் எப்படி கேரிகள் கேப்பேனியாக இருந்தது நல்லா தமிழக மக்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒருத்தவங்க புதுசாக வருவாங்களா ஒரு மாற்று சிந்தனையாளர்கள் யாராவது வருவாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நடுநிலை அளவில் எனக்கே அது இருக்கு அந்த அடிப்படையில் அவர் வரும்போது அவர் சிறந்த நிர்வாகம் செய்தால் கண்டிப்பாக தமிழக மக்கள் ஒரு வெற்றிடம் ஒரு வாய்ப்பு கொடுப்பார்கள் என்பது என்னுடைய கூட்டணியா தனித்து போட்டி அவர் கூட்டணி மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டேங்காரு ஒரு பெரிய திமுக அதிமுக பிஜேபி எல்லாம் மீறி அவரால் தனித்து போட்டிக்கிட்டு ஜெயிக்க முடியுமா அது இப்போ அரசியல் காலம்

ஒரு பெண்ணை குறித்து என்பவருடைய அந்த ஒரு செயல்பாடுகள் வந்து மதுரை சார்ந்த மாவட்டங்கள் கிட்டத்தட்ட தேனி கம்பம் போன்ற மாவட்டங்கள் வந்து வறண்ட பகுதியா இருந்ததுனால அவரு வந்து ஒரு பொறியாளராக இருக்கும்போது அந்த மக்களுடைய வறுமையும் அவங்க திருடர்களாக இருக்கிறத பார்த்து அந்த காரணம் வந்து அந்த வறட்சி என்பதை கணக்கில் கொண்டு வேஸ்டா போகிற தண்ணி ஒரு அணை கட்டுனா இந்த மக்களுக்கு உதவியாக இருக்க என்பதற்காக கட்டப்பட்டது எல்லாம் தெரிஞ்சுதான் ஆனால் காலப்போக்கில் சில நடிகர்கள் சில அரசியல் பிரமுகர்கள் ஒரு அரசியலாக்க பாக்குறாரு அதாவது ரெண்டு மாநிலமும் உங்களுக்கு தெரியும் ஒரு அண்ணன் தம்பி மாதிரிதான் இங்க உள்ளவர்கள் அங்க இருக்காங்க அங்க உள்ளவர்கள் இங்க இருக்காங்க இங்க உள்ள பெண்ணை அங்க எடுக்கிறாங்க அங்க உள்ள பெண்ணை இங்க எடுக்கிறாங்க இங்க உள்ள நடிகர்கள் அங்க நடிக்கிறாங்க அங்க உள்ள நடிகர்கள் இங்க நடிக்கிறாங்க இப்போ மம்முட்டி மோதலால் அவர்கள் ஜெயராம் படம் எல்லாம் இங்க ரிலீஸ் ஆகுது இங்க உள்ள படங்கள் நடிக்கிறாங்க இப்ப இங்க உள்ள நடிகர் விஜய் நடிகர் விஜயுடைய படங்கள் ரஜினி சார் படம் கமல் சார் படம் எல்லாம் அங்கேயும் ஓடுது அப்போ இது ஒரு தாயினுடைய இரண்டு பிள்ளைகள் இந்த ஒரு ஒற்றுமை சீர்குலை கேட்டு எந்த ஒரு நடிகர் முயற்சி கொண்டால் நாங்கள் கண்டிப்பாக கலப்பை மக்கள் எங்கும் கட்டணம் தெரிவிப்போம் முன்னால பிரிதிநிதி ஆட்சியிலே ஒரு செயலை செய்தார் அப்பொழுதும் துணிச்சலாக அறிக்கை கொடுத்தது நான் தான் இப்பொழுதும் துணிச்சலாக நான் சொல்லுகிறேன் பிரிதிநிதி போன்ற நடிகர்கள் ரொம்ப கவனமாக கையாள வேண்டும் இது ஒரு கத்தி மீது நடப்பது போன்றதுதான் ரெண்டு சகோதர பாசத்தை தயவு செய்து பிரித்து விட இருக்காங்க எந்த நடிகராக இருந்தாலும் சரி இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்றால் இது விவசாயிகள் ஏழை பாட்டாளிகளுடைய பிரச்சனை அந்த பிரச்சனைகள் அனாவசியமாக ஏதாவது கருத்து தெரிவிப்பது அது ஒரு தவறான விஷயம் அது எந்த நடிகர்களாக இருந்தாலும் சரி எந்த அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் இன்னைக்கு வர கர்நாடகா தமிழ்நாடு பிரச்சனை சகோதராக அங்கே இருக்கும் இன்னைக்கு வர பிரச்சனைக்கு முடிவு வரவில்லை பிரச்சனைக்கு தீர்வு தானே வேண்டும் அந்த தீர்வுக்கு எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் சார் பிடிஎஸ் சார் நீங்க பிஜேபி தமிழிசை சௌந்தரராஜன் இவங்க கூட தான் இருந்திருக்கீங்க டிஎம்கே இன்னைக்கு வந்து உங்களுக்கு விருது எல்லாம் கொடுத்துருக்காங்க ஆனா நீங்க எஸ் எஸ் சி அளவுக்கு விஜயோட லைஃப்ல பங்கெடுத்தவர் நீங்க விஜய் பாத்தீங்கன்னா முதல்வராகட்டும் பிரதமராகட்டும் எல்லாம் ஒரு மரியாதை இல்லாம அவர் இன்னைக்கு எம்ஜிஆரோட ஒப்பிடுறாங்க

நீல பார்த்தது ஒதுக்கி எப்பயாவது ಹಾಯ್ ಅಪ್ಪನ ಲೈಟ್ ಆನ್ ಲೈಟ್ ಆನ್ ಮಾಡಿ ಬೋರುಗ್ ಬಾರ ಯಾರ್ ಟಿಕೆಟ್ ಕೊಡಿ ಎಷ್ಟು ಇದೆ ಸೂಪರ್ ನಾನು ಏನು ಸಿನಿಮಾ ಸಿನಿಮಾ ಬಟ್ ಬೋನ ಕೇಳು ಸಿನಿಮಾ ಇಟ್ಕೋದು ನಿಮಗೆ ಕರಿಯೋ ಜವಾನ್ ಕೂಡ ನಾನು ಇರುತ್ತೆ ಅದು ಬಾರ್ಗ ರಾಜಾರಾಜರಿಂದ ಬಟ್ ಪಾಲೆ ಚಿತ್ರಸಾರಾಜರಿಂದ ಸ್ಟ್ರೀರಿ ಪರಿ ಪರಿ ಜವಾನ್ ಜೀನಿ ಸರ್ ಬೆನ್ನಿ ಪರಿ ಆಲ್ಟಿ ಉಳ್ಳವಂಗಿ ಸಿನಿಮಾದಲ್ಲಿ ಬಂದ ತಯಾರು ಮಾಡಲ್ಲ ಖಂಡಿತ ಟಿಕೆಟ್ ಮಾಡಬೇಕು ನಾನು ಸೊತ್ತು ನಾನು ಸೊತ್ತು 90 92% சொல்றேன் ಓಕೆ ಅவ்வளவு ಕೂಡ ಈ ಪರದೆ ಬಿ ಓಪನ್ ಇರ್ತೀನಿ ಮಾರ್ಕೆಟಿಂಗ್ ಲೆಂದಿಕ್ಕೆ

முட்டச்சு பயங்கரமா படம் முன்னாடி ஒரே டைம்ல அஞ்சு படம் பூஜை போடுற மாதிரி எல்லாம் எல்லாம் ரெடி பண்ண அதான் சூழல்கள் பார்க்க புலி எனக்கு எனக்கு வாய்த்த படங்கள் எனக்கு வாய்த்த அடிமைகள் மாதிரி பாருங்க அடுத்த கட்டம் உடனே பார்த்தா ஜீவா வச்சு பண்றேன் கோகில் ராஜா விதி முதல் படம் நல்லா இருக்குன்னு சொல்லி அவனுக்கு வாய்ப்பை கொடுத்துரும் நல்ல கதைகளாக தான் சொல்றாங்க ஆனா எடுக்கும்போது தோல்வி இருந்தால் அதனுடைய முழு பழியும் முழு தோல்வியும் ஒரு தயாரிப்பாளர் மட்டுமே சார்ந்ததால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இருந்து ஏன்னா நான் தாங்கிக்கிட மாட்டேன் நான் முழு மாதிரி உண்மையா உழைச்சி உண்மையா எல்லாருக்கும் செட்டில் பண்ணி நினைக்கிறோம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வேற விட்டுருவோம் எனக்கு எல்லா துறையிலும் தெரியும் ரியல் தெரியும் கன்ஸ்ட்ரக்ஷன் தெரியும் கன்சல்டேஷன் தெரியும் ஆன்மீக சம்பந்தமான ஜோதிகளுக்கு தெரியும் எது வேணாலும் என்னால சமாதிக்க முடியாதுன்ற அந்த பப்ளிக் எதாவது செய்யணும்னாக்கா அப்படி கொஞ்சம் புதுக்கின சொல்லி இப்போ புது இப்ப காந்திகிட்ட எஸ் எஸ் ஏ நேத்து பேட்டில ஆனந்த களி களின்னு கிழிச்சது ஆனந்தோட எதிரி அத விஜயோட எதிரியே ஆனந்தானு சொல்றாரு

இன்னொரு முக்கியமான கேள்வி நீங்க வந்து கலப்பை இயக்கத்தோட அந்த கட்சியோட நிர்வாகி வரப்போகிற இருபது இருபத்தி இருபது இருபத்தி ஆறுல தேர்தல் அந்த தேர்தலில் நீங்க போட்டி போடுறதுக்கு அங்க உள்ளவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க அது அது சம்பந்தமா போஸ்ட்லாம் அடிச்சு விட்டுறாங்க எனக்கு தெரியும் நீங்க எந்த கூட்டணியை டிராவல் பண்ணுவீங்க கேள்வி நியாயமான கேள்வி உண்மையான கேள்வி எனக்கும் அத மாதிரி சினிமாவில பெரிய ஆளா வரணும் மாதிரி அரசியலுக்குள்ள நான் பொது எடுத்து பொது விஷயங்கள நான் தலையிட்டு நிறைய சவால்களை அங்க சந்திச்சுட்டு இருக்கேன் எல்லாரும் கூட அனுசமையா போயிட்டு இருக்கேன் நான் எப்பவுமே ரொம்ப நெகட்டிவா இருக்கி போக மாட்டேன் அந்த வகையில எனக்கு அந்த மக்கள் மீது ரொம்ப அந்த மக்கள் மீது எனக்கு அன்பு இருக்கு அவங்க அதை விட என் மேல அன்பா இருக்காங்க நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியில நான் போட்டியிருந்தது என்னுடைய ஆவல் அது உண்மைதான் எனக்கு வாய்ப்புகள் யார் மூலமா எப்படி வருதுன்னு தெரியல ஆனால் நிச்சயமாக கன்னியாகுமரி தொகுதியில் களம் காண்பதற்கான என்னுடைய முயற்சிகள் இருக்கும் கண்டிப்பாக இன்னும் ஒரு அதிகாரம் இருந்தா நிறைய சர்வீஸ் பண்ணலாம் இல்லையா நியாயமான சர்வீஸ்கள் அதிகமாக பண்ணலாம் அந்த மக்களே அங்க சொல்றாங்க நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்னியாகுமரி தொகுதி அது யார் எனக்கு வாய்ப்பு தந்தாலும் சரி தரலாற்றும் சரி கண்டிப்பாக நான் அந்த களம் தான் சார் நீங்க வந்து விஜய் ரசிகர்கள் நீங்க கால் பண்ணிருக்கீங்க விஜய் மக்களை இயக்கம் கூட டிராவல் பண்ணிருக்கீங்க இப்போ நீங்க மக்கள் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க ஸோ கலப்பை ஆ வந்து திமுக உங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க எது பண்ணாலும் அவார்ட் கொடுக்குறாங்க ரிவார்ட் கொடுக்குறாங்க சோ விஜ வி விஜயோட பல்ஸ்ஸு தெரிஞ்சு ஆளு இல்லைங்க சரிங்களா ஒருவேளை வேளை திமுக சேர்ந்து உங்களை வந்து விஜய் காபூசிட்ட நிற்க சொன்னா நிப்பீங்களா என்னன்னா சின்ன வயசுலேருந்து பக் விஜய் தெரியும் அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னுட்டு அவங்க ரசிகர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணாலும் தெரியும் அவங்களுக்கு ஸோ ஒருவேளை வந்து திமுக வந்து டேரெக்டா சொல்லிட்டா தி திமுகனா அவங்க எதிரின்ட்டாரு விஜய் சார் அப்ப வந்து அவங்க வந்து ஒரு ப்ளே பண்ணாங்கன்னா உங்களை வச்சு ப்ளே பண்ணாங்கன்னா நீங்க நிற்பீங்களா ஜிமுக அப்புறம் பிளே பண்ணா என்னுடைய திறமையை புரிஞ்சிட்டு என்னுடைய எனக்கு ஒரு அங்கீகாரம் யார் தந்தாலும் சரி அங்கீகாரம் தந்தோரும் கூட நான் கலந்து இறங்கி நான் கலந்து சந்திப்பேன் யாரு சார் உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து பிஜேபி தரப்புல இருந்தா உங்களுக்கு வந்து வழங்கப்படுறதா ஒரு பேச்சு இருக்கு வேற எந்த கட்சியிலும் உங்களுக்கு தரப்படுறதா இல்ல அப்படி ஒரு பிஜேபி வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்தா நீங்க ஏத்துக்கிறீங்களா

அவங்களுக்கு ஒரு விவசாயத்துக்கோ ஒரு வேலை வாய்ப்புக்கோ வழி பண்ணிட்டா திருட்டுகள் அதிகமா நடக்கும் ஏன்னா பாவங்க அப்பாவிகள் திருடப்படுறாங்க அவங்களோட சொத்து கொள்ளையடிக்கிறது காரணம் வேலை அப்ப அந்த வேலையின்மை சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் வெள்ளி குய்க்கு அவர்கள் இந்த ஒரு சீரிய முயற்சி எடுத்து பண்ணிட்டாங்க அந்த மக்கள் மீது உள்ள அன்பால் செய்தது மனோஜி வந்து பாரதிராஜா அவர்கள் வந்து உங்களுக்கே இதே இடத்துல ஒரு பெரிய பங்கன் பண்ண பாரதிராஜா அவர்கள் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன் இந்தியாவின் ஒரு சில வரியல அவருடைய பையன் வந்து மனோஜ் அவர்கள் அவர் தொழில கொஞ்சம் அவர் ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியாத இடத்துல அடிக்கடி அவர் ஒரு பாரதிராஜா ராஜா இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா அங்க கூடுவாங்க அப்ப அந்த அவர்கிட்ட நிறைய இயக்கங்கள் அப்படியாவது சினிமாவில சாதிக்கணுங்கிற அவருடைய பெரிய நிறைய டைம் சொல்லியிருக்காரு ஆனால் எவ்வளவு பெரிய வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய ஆளுமை இவ்வளவு இருந்தாலும் சரி அவர்களுடைய உடம்பை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் நிறைய பேர் படி படி படினு சொல்றாங்க வேலைக்கு வேலைக்கு சொல்லுங்க உடம்பை கவனி உடம்பை கவனி உடம்புதான் சுவர் இருந்தால்தான் தான் சித்திரம் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்க அவங்களுடைய பிள்ளைகளோ சகோதரர்களோ நண்பர்களோ நீங்க சொல்லி கொடுக்க வேண்டியது அவங்க உடம்பை நிச்சயமா நன்றாக பார்க்க வேண்டும் தினசரி ஒரு ரெண்டு மணி நேரமா நைட்டு தூக்கம் தூக்கத்தில் முடிக்க அந்த பையன் ஞாபகம் தான் இருந்தது ஏன்னா எனக்கு மாதிரி ஒரு பையன் இருந்தாங்க ஏன் பயன் கிட்ட அதான் சொல்லியிருக்கேன் உடம்ப பாருங்க கவனிக்க மாட்டேங்கிறாங்க அவங்களுக்கு இந்த டிவி டேஸ்டு புக் அந்த சோசியல் மீடியாவில் அதிகமா அக்கறை செலுத்த செலுத்துறாங்க அவங்களுக்கு ஒரு பயம் அவங்களுக்கு நமக்கு வேலை வாய்ப்பு எல்லாம் போயிடுமோ நம்ம இந்த சமுதாயத்தை பெருசா வர முடியாத பயம் வந்ததுன்னு அவங்க தட்டு தடுமாறி வேற எதாவது செய்ய ஆரம்பிச்சாங்க தயவு செய்து அவங்க தவற விட்டு விடாது எந்த பெற்றோர்களா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி உங்களுக்கு ஹீரோ உங்க பயன்தான் உங்க பையனுடைய வாழ்க்கையில் அவருடைய உடமை கவனிக்க சொல்லுங்க கண்ணங்கமா பாக்குற பாருங்க ஏன்னா அவங்க தவறி போய் ஒரு மனிதவரி ஆடு எங்கேயாவது தப்பி போயிடும் அவருடைய வாழ்க்கை எங்கேயோ போயிடும் அதனால குழந்தைகளுடைய வாழ்வு ரொம்ப முக்கியம் என்பது எனக்கு மனோஜியுடைய வாழ்க்கையில் இருந்து நான் கற்றுக்கொண்டது எல்லாருக்கும் நான் போற இடமெல்லாம் அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்ல இப்போ காலேஜ் எல்லாம் தான் பேசிட்டு இருக்கேன் தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடு நீங்க உன்னிப்பா கவனிப்பீங்க கண்ணன் என்ன அறிக்கை என்ன கொள்கை இந்த புஷியானது ஆதோ அர்ஜுனா விஜய் சார சரியான வழி நடத்துறாங்களா

நான் எஸ் இசையில வேலைக்கு வச்சாரு நான் அவரை பத்தி ஏதாவது சொன்னா அது நீ பொறாமையில சொல்றாங்கிற மாதிரி வந்து ஆனால் வந்து ஒரு பிரசாந்த விஷயம் வைக்கும்போது அவர் அவருடைய மா ஒரு மாநிலத்திலேயும் அவரால ஜெயிக்க முடியாது இருக்குறாரு அவர் அவ்வளவு பெரிய வீரமாக்குவாங்க ஜெயிக்க வேண்டியது ஒரு தொழிலையும் ஜெயிக்க வேண்டியதுதானே இங்கேயே ஆயிரம் திறமையாளர்கள் இருக்காங்க இது இவ நீங்க கேக்குறவங்களே இப்ப விஜய்க்குதா பேசுனா நீங்க போட்டுறாதீங்க நான் வந்து இங்கயே மேல திறமையாளர்கள் வச்சாங்க அவங்களுக்கு அவங்களைதான் அளத்து கொடுத்தா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு என்னுடைய ஆசைகள் இந்த உலகம் வாய்ப்புகள் அதிகமா அவங்கள விட திறமையாளர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் புதிய அமைப்பை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுக்கணும் ஏன் இல்லையா இப்ப நான் வந்து குமரி மாவட்டத்துல இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமையோட இவ்வளவு பெரிய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் எனக்கு முடியும் என்ன முடியும் நான் தைரியமா சொல்றேன் என்ன மாதிரி நிறைய கலைஞர்கள் இருக்காங்க நிறைய பேர் நல்ல வியூகமா இருக்கிறவர்கள் சர்வீஸ் பண்றவங்க இருக்காங்க என்னத்த பண்ணிட முடியுன்னு நினைக்கிறீங்க ஒரு ஊருக்குள்ளேயே ஒரு தெருவுக்குள்ள கூட வந்து அவங்களால் ஒண்ணும் பண்ண முடியாது சகன பேசுவதுல பேச ஐடி எல்லாம் உருவாக்கி எதாவது காட்டலாம் செய்யலாம் அது நடக்கலாம் ஆனால் ஒருத்து எம்ஜிஆர் மாதிரி கடற்பணி இறங்கி பேட்டி வேலை பாப்பாரு அதே மாதிரி காமராஜர் அவர் பெருந்தலைவர் அவர் நிறைய நான் சொல்ல முடியும் சிஎம்ஆர்னால கடற்பணில இறங்கி வேலை பார்க்கணும்

செங்கல்பட்டுல இருந்து கன்னியாகுமரி வர ஒரு நல்ல விவசாயம் அதாவது கால்வாய்கள் தூர்வாரி கடைநிலை கடைமடைகளுக்கு தண்ணீர் போற மாதிரி குளங்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி என்எஸ்எஸ் என்சிசி அங்கங்க உள்ள சோசியல் சர்வீஸ் தொண்டர்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு பண்ணவாணி வந்துட்டு அதிகபட்சம் பத்து டு பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு வரும் திட்டங்கள் பொறுத்த இதை யார் எடுக்கிறது நல்ல திட்டங்கள் நம்ம சொல்றோம் விவசாயிகள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும்

இது வந்து நீங்க சொல்றது எல்லாரும் நடக்கிறது உண்மைதான் பள்ளி கல்லூரி நடக்க அதே நம்ம பேசதான் ஒரு அரசு மட்டுமே நினைச்சு தடுத்து நிப்பாட்டிட முடியாது இது ஒரு தனி மனித வழுக்கம்ங்கிறது பல இடங்கள்ல இருக்கும் நம்ம அதை போதிக்க வேண்டிய இடத்துல இருக்கும் ஒரு அரசு எல்லா இடத்துலயும் வீடு விட போய் நிற்க முடியாது நீங்க சொல்றது நடக்கதை செய்து அதை நிற்பாங்க காவல்துறை இருக்கிறது அதிகாரிகள் இருக்காங்க அரசு இருக்கு எல்லாமே இருக்காங்க அவங்க முடிஞ்ச அளவுக்கு தான் போராட முடியுது நீங்க ஒழிச்சது ஒரு தோட்டத்துல இருந்தால் ஒரு எங்கேயோ போய் எங்கேயோ கண்ணு இடத்துல கண்ணு ஒரு இடத்துல போய் இருந்து பண்றது வந்து எல்லாரும் கண்ணு ஆனா முடிந்த அளவுக்கு அவரு போராடுகிறாரு இன்னும் அவருக்கு அதிகமாக போராட வேண்டும் என்றுதான் இன்னொருடைய கோரிக்கை அதிகமாக அதை அதை தடுத்து நுட்பாட்டுவதற்கு பல புதிய புதிய யுக்திகளை கொண்டு வர வேண்டும் என்று நானும் சொல்லிட்டு இருந்தேன் பல இடத்துல நான் பேசவும் சரி சொல்லுங்க விஜய்க்கு தமிழ்நாடு அரசியல் பத்தி தெரியுமா தெரியாதா ஏன்னா

பணம் கேக்குறாங்க இப்ப வந்து அவரோட வளர்ச்சிக்கு நீங்க உறுதுணையா இருக்கிறீங்க ரொம்ப சந்தோஷப்படுறீங்க இப்ப வந்து பணம் பணம் கொடுத்தாதான் உங்க சீட் தரேன்னு சொல்றாங்க அது எப்படி நீங்க பாக்குறீங்க ஒரு சில சுற்றுச்சூழல் உண்மையா பொய்யா நிரூபிக்கப்படவில்லை எல்லாரும் கேட்டு

ஆனா விவசாயிகளுக்கு வந்து பல பிரச்சனைகளை நடத்திருக்கேன் நிறைய விவசாயிகளுக்கு கால்நடைகள் வாங்கி கொடுத்திருக்கேன் அவங்களுடைய விவசாய நேரத்துல அவங்களுக்கு வந்து ஏதாவது பயிர் பாதுகாப்புகள் ஏதாவது போராடி மாவட்ட நிர்வாகத்துக்கு போராடி வாங்கி கொடுத்திருக்கேன் அங்குள்ள விவசாயிகளுடைய தோழன தலைமை மக்களுக்கும் இயங்கி கொண்டிருக்காங்க விவசாயிகளுக்கு அதிகாரி தொடர்பு கொண்டு அந்த பகுதிகளுக்கு அவங்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வுகள் அவங்களுக்கு ஏதாவது அரசு மாவட்ட என்னென்ன உதவிகள் கிடைக்க முடியல இதுக்கான விழிப்புணர்வை எல்லா இடமும் செய்து கொண்டிருந்தாங்க இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம் இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க